இன்று இந்த ஆறாவது பாசுரமான ஆண்டாள் திருப்பாவையில் என்ன விசேஷம்னாக்கா, புள்ளும் சிலம்பினகான் பிள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழிச்செங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி மெல்லத்துரு மெல்லத் அரவில் மெல்ல வெள்ளத்தரவில் தூய் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்தில் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஆரி என்ற பெயரமும் கேட்கல தேனமும் உன் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ பாய். அம்மா, நீ என்ன இன்னும் தூங்கிட்டு உட்காந்துருக்க? அங்கே பாரு, அந்த பட்சிகள்லாம் எழுந்து போய் அது வேலையை பார்க்குறது, பறக்கிறது, அது சத்தம் கேட்கலையா உனக்கு கீச்சு கீச்சுன்னு. அதே மாதிரி கோவிலில் அந்த கோவிலில் ம வெண்சங்கு எடுத்து ஊதுறது பழக்கம் இல்லையா பெருமாள் கோவிலில்? அந்த காதில் உன் காதில் வாங்கிக்கல நீ, அது ஊழலையா? வெள்ளை வெளிச்சங்கின் வேறவும் கேட்டிடியோ, நீ கேட்கலையா? அப்புறம் இந்த கம்சன் என்ன பண்ணுறா, பூதனை அனுப்பிச்சு கண்ணனை கொல்றதுக்காக ஒரு லேடி அனுப்புகிறா. அந்த பூ வேஷம் பேய்வா அவள் வந்து அழகாக வந்து உட்காந்து பால் கொடுக்கறது மாதிரி கொடுத்து விஷத்தில் கலந்துருக்கா. அது கொண்டு இவனுக்கு புரியாதா மாயாவை? அவன் என்ன பண்ணார், அவளுடைய பாலை குடிக்கிற மாதிரி குடித்து அவன் உயிரை குடித்து அவளுக்கு மோட்சம் கொடுத்துட்றாரு. அடுத்தது என்னாச்சு, ஒரு சக்கரம் சுருண்டு வந்தது. ஒரு கட்டில் ப ப மெத்தையில் படுத்துன்னு இருக்கார் தோட்டில். ஓடி வந்தது, பார்த்தார், புரிஞ்சுட்டார். ஒரே உத உதல க அந்த சக்கரம் துக்குநூறாகி ராட்சசன் அப்படியே ஒழிஞ்சுட்டான். இத்தனையும் பண்ணுறானே ஒழிய அவள் யசோதையோ இல்லை வாழ நந்தகுமார் வேறு யாராவது பார்க்க போனால் அது மாயினால் மறைச்சி போடுறான் அதை. அப்படி அவனுடைய ஒரு லீலைகள். இதை வந்து முனிவர்களும் யோகிகளும் பிரி பிரிவானா ஹரி ஹரி ஹரின்னு சொல்லிகிட்டு இருக்கா இல்லையா, அது உன் காதில் கொஞ்சம் கூட விழலையா, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி அவ கேட்குறா. அதுதான் இந்த பாட்டுடைய ஒரு சுருக்கமான ஒரு பா சாராம்சம். ஒவ்வொரு நாளைக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு காரணத்தை சொல்லி ஒவ்வொருத்தரையும் எழுப்புறது தான் இந்த பாட்டுடைய இதை. இன்றைக்கி அவள் அங்கே வந்திருக்கோம் வந்திருக்கா ஆறாவது இடத்துல கேட்டிருக்கோம். இப்போ நம்ம பாட்டு பாடலாம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளனையன் கோயிலில் வெள்ளை விழி செங்கின் பேரரவம் கேட்டிலையோ, வெள்ளை விழி செங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேமுலை நஞ்சுண்டு, பிள்ளாய் எழுந்திராய் பேமுலை நஞ்சுண்டு, கள்ளச்சகடம் கலந்து கலக்கழிய கலோச்சி, கள்ளச்சகடம் கலக்கழிய கலோச்சி, உள்ளத்தில் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுது அறிகின்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தே நுரைம்பவை. உள்ளத்தை கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுது அறிகின்ற பேரரவம். அதான் மகான்கள்லாம் பெருமாள் கோவிலில் சங்கு எடுத்து ஊதுவா இல்லையா, அப்புறம் ஹரி ஹரின்னு கூப்பிடுவா. அதெல்லாம் உங்கள் காதில் விழலையா? இந்த கிருஷ்ணன் என்ன பண்ணார், எல்லோரும் இது பண்ணி அப்படி அவங்க சகடாசுரனை கொண்டியாச்சு, பூதகியை இது பண்ணியாச்சு. ஆனால் இது யாருக்கும் இவாளுக்கெல்லாம் தெரியாமல் இருக்கிறதுக்காக மாயை மறைச்சிருவான் அவன். பச்சை குழந்தையாட்டம் திரும்பி குழந்தையாயிடுவான். எவாளுக்கு அப்படி ஆச்சரியமாக இருக்கும். அதுதான் இந்த பாட்டுடையது. புல்லும் சிலம்பிக்கனகான் புள்ளரையன் கோவிலில்.